நெல்லை போட்டால் கூட அள்ளி இல்லைங்க, சொல்ல போட்டால் அள்ள முடியாதுன்னு வாங்க.
வேற நாளைக்கு பாப்பா பானிபூரி வச்சுக்கலாண்ணே.
இந்த போட்டிக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம்.
நீ என்ன கோமாளி?
போட்டிக்கு நான் தயார், சவாலுக்கு நீங்க தயாரா?
உண்மையிலே இது சரியான போட்டி தாங்க, நல்ல போட்டி.
பன் போட்டியோட இந்த போட்டி சூப்பராக போயிட்டு இருக்கு. காரை தள்ளி போட்டாங்களா?
வணக்கம் நெல்லை போட்டா கூட அள்ளி இல்லைங்க, சொல்ல போட்டா அள்ள முடியாதுன்னு வாங்க.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. வேற சொல்லு.
பண்ணு சாப்பிட்ற போட்டி வந்துச்சு, அப்போ அவங்களால முடியல. அவங்க சொன்னாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணு வச்சிட்டீங்க, எங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து சேலஞ்சு கொடுங்க, நாங்கள் வின் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
கண்டிப்பா
அப்பவே கேட்டோம், என்ன போட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க அப்படின்னா, பானிபூரி வைங்க. அதுவும் இவர் ஸ்டைலில் சொல்லலாம், பானிபூரி வைங்க அப்படின்னாங்க.
சரிங்க. ஆ அதான் மெயின்.
அதனால இன்னைக்கு இந்த அழகான இடத்துல பானிபூரி போட்டி தாங்க வைக்க போகிறோம். இன்னைக்கு பானிபூரி கடையிலலாம் போய் வாங்க மாட்டோம், நாங்களே பூரி போட்டுடுறோம்.
ம்
ஓகேவா? நாங்களே இந்த பானி தண்ணி தண்ணியும் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்றோம்.
தண்ணி. ஓ
நீங்கள் சாப்பிட்டு ரெண்டு பேரில் யார் வின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ் இருக்குது.
சரி, அப்படியா?
ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான். சரி போடு விடு, போதும். சவுக்காலாச்சா மாதிரி சொன்னப்பா ஒரு வார்த்தை. அதே எங்க அப்பா. வெற்றி கோப்பை தானே முக்கியம், காசு பெருசு கிடையாதுண்ணா.
ம்
வெற்றி கோப்பை தான் முக்கியம். நீ வென்றுடுவோம்
ஆனால் பரிசு இருக்குது கோகோ, வழக்கம் போல் பரிசு இருக்குது.
எப்பவுமே. ஆ சரி,
ஓகேவா? அதே ஆயிரத்தி ஒன்று தான்.
அதே ஆயிடுச்சு.
ஆமாம், போன தடவை விட்டு தான் இந்த தடவை பிடிக்கிறீங்க.
சரிண்ணா, ஓகே.
ஓகே, பூரி போய் பொறிக்க போகலாமா?
புரிக்கலண்ணா.
ஐயா நீங்கள் கலந்துக்கிறீங்களா?
இல்லை, நம்ம ரெண்டு பேர் தனியாக கலந்துப்போம். அது கொஞ்சம் டைம் எடுக்கட்டும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் கண்டிப்பாக நேராக உங்களுக்கு ஒரு காம்படிஷனுக்கு நாங்கள் கலந்துப்போம்.
ம்
அது என்னால் நாங்கள் இன்றைக்கி சொல்லலை, கண்டிப்பாக அதுக்கான நேரம் அமையும் போது நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் உங்களுக்காக ஒரு சேலஞ்சில் கலந்துப்போம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஆ சிறப்பாக செய்யுங்க. அப்போ பொரிச்சிடலாண்ணா.
பானிபூரி பொறிக்கலாமா?
பாம் பாம் பானிபூரி.
பாம் பாம் பானிபூரியா?
ஆமாம், பானிபூரி இன்னைக்கு வந்து சேலஞ்ச் வச்சுருக்காருண்ணே. அதுதான் எண்ணின்னு பீஸ் போட்டு. அப்போ இது எப்படி என்றாரு பாருங்க.
ஏன்னா இந்த பூரியை பற்றி உங்களுக்கு தெரியாது, கடையில் வாங்குற பூரின்னு நினச்சிக்கிட்டாங்க.
விஷயம் விஷயம் இருக்குது.
இதே வந்து ரெடிமேட் பூரி.
வாயோட பெருசாக இருக்குமோ?
ஆமாம், நான் அது மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்லும் போதே ஒரு விஷயம் இருக்குது.
நான் சின்னதாக தான் இருக்கும், ஏன்னா ரெண்டு பேருமே நம்ம பிள்ளைங்க.
இல்லை பெருசு நீங்கள் இவ்வளோ சின்னதாக இருக்குது.
மிதமான சூட்டில் தான் இந்த பூரி போடணுங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால தான் நாங்கள் செக் பண்ணுறதுக்காகவே வச்சுருக்கோம். ஐயா அடுத்த ஒரு செக்கப்புக்கு ஒரு மூணு பூரி.
சொல்லுங்க.
போட்டி கூட பாருங்கள், எவ்வளோ அருமையான லொக்கேஷனில் சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன ஐயா,
ஆமாம்,
ட்ரையல் பார்க்குறாரு.
ஏன்னா இப்போவே சாப்பிட்டேன் கோகோ.
அந்த சைஸ் ஓகேங்களா?
தாராளமாக போதும்.
போதும்ல? இதாங்க சைஸு.
அட பாவி, சரிதான்
அதனால் மிதமான சூட்டில் வச்சு பொரிச்சாதான் இந்த மாதிரி பூரி நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு அந்த மாதிரி கொடுத்தோன்னுங்களே குழந்தைங்களே நூறு சாப்பிட்ருவாங்க.
அதுதான் அதுதான் நான் கரெக்டாக சொன்னேன்.
சரிதானே? இந்தாங்க இது எடுத்து சாப்பிடுங்க.
சுடுவோம்.
ஏ இங்கேயே உட்காந்து பிடிச்சிடும் உங்களுக்கு போட்டியா?
பப்பன் தாவரமலை தலைமுறை எப்படி சாப்பிடுறது? நூறு பூரி சாப்பிடணுமாமே.
தாமரை மலையில் போய் தலைமுழுக வேண்டானா, நாகநதி போயின்னு பாரு, அதில் தலைமுழுக நல்லது.
ம்
நூறு பார்க்குறதுக்கு நமக்கே சின்னதாக ரொம்ப கம்மியாக தெரியுற மாதிரி இது கவுண்ட்டு. அதனால் இன்னும் ஒரு ஐம்பது சேர்த்து போட்டு விடுவோம்.
ஐயா ஒன்று கொடுங்க ஐயா, இதெல்லாம் கணக்கில் சேர்த்துக்க மாட்டேன். ஆ ஒன்று போடுங்கய்யா, போடுங்கய்யா. போதான் கணக்குனா ரூல்ஸ்னா ரூல்ஸு, இதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க.
அப்படியே கொடுங்க, கணக்கு இல்லைல்ல.
நூற்றம்பது பானி ஊற்றி சாப்பிட போகிறாங்களாம்.
ம்
நாங்கள் ஒன்றே ஒன்று சும்மா சாப்பிடக்கூடாதா?
நம்ம காம்படிஷனில் சேலஞ்சில் கலந்துக்கிறவருக்கு ஒரு செட்டு ரெடி. நூற்றி ஐம்பது பூரி இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த போட்டியாளருக்கு நூற்றி ஐம்பது பூரி பொரிச்சு எடுக்க போகிறோம்.
சரிக்கா, நம்ம ரெண்டு பேர் தான் சாப்பிடுவோம் ஐயா.
பார்த்துருப்பீங்க, பானிபூரி போட்டிக்கு பூரி நல்லா சூப்பரான லொக்கேஷனில் சுட்டு எடுத்துன்னு வந்தாச்சு.
ரசம் செய்ய போகிறாராம்.
இப்போ பானி செய்ய போகிறோம். அதுக்கு
கொத்தமல்லி
கொத்தமல்லி நறுக்குன்னு கொத்தமல்லி, நறுக்குன்னு புதினா, காரத்துக்கு பச்சை மிளகா நல்லா உடச்சி சேர்த்துக்கிறேங்க. காரம் எப்படிங்க அதிகமாக போடலாமா? ஏன்னா நேற்று நம்ப வச்சு என்னை ஏமாற்றிட்டாங்க பண்ணுல, அவ்வளோ கடுப்பாகுது
ஏ ஐயா, இது ஒரு காரணமாக சொல்லிடுவாங்கய்யா.
அப்படின்றீங்களா?
ஆமாம், மிதமான காரணமே சொல்லிடுங்க.
சரி ரைட்டு, மிதமான காரம்.
ரெண்டு பிள்ளைங்களுமே நம்ம பிள்ளைங்க தானே பண்ணுறது.
ஆ எப்படி இருந்தாலும் தின்னுவாங்க. நேற்று டீ பன் சாப்பிட்டாங்க, இன்றைக்கி போட்டிலாம் பேசி வச்சுப்பாங்க.
ம்
இதை சாப்பிட்டு போவோம், வெளில சாப்பிட்டா முப்பத்தஞ்சு ரூபா கேட்குறான் பிளேட்டுக்கு. இங்கிலீஷ் வாய்ப்பு ரெண்டு பேருக்கு எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, சாப்பிட்டு போவோம். இது நல்லா தண்ணி சேர்த்து, நல்லா மைய தண்ணி சேர்த்து சூப்பராக ஒரு ரசம் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் மேலே நம்ம லெமன் ஜூஸு, கொஞ்சம் சாட் மசாலா, பானி தயார்.
நல்லா ரோஸ்டான பூரி.
ஆ உடச்சி உடைக்க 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 கூடாது.
இல்லை உடைக்க உடைக்க மாட்டோம், உடைக்க மாட்டோம்.
சாப்பிடும்போது நீங்களே உடச்சி நீங்களே தண்ணி ஃபில் பண்ணி நீங்களே தான் சாப்பிட்ணும்.
சரிங்க, இது தண்ணி எங்க?
ஆ தண்ணி அந்த வேலை இருக்கு.
நம்மளுடைய பானி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ அரைச்சி மர்ம மாஸ்டர் கொண்டு வந்துடுவாரு. பூரி வச்சாச்சு, ஆள் ஆள் கண்ணில் பார்த்துட்டாங்க. ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் வச்சிருக்கிறோம்.
சொல்லுங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தானே மெயின். ஐம்பது பூரி, நூறு பூரி,
சொல்லுங்க சொல்லுங்க.
ம் நூற்றி ஐம்பது
எவ்வளோ பூரி கரெக்டாக சொல்லுங்க.
பண்ணு போட்டியில் என்ன சொன்னீங்க? இரநூறு பூரினால அசால்ட். அதுவும் இவரு சொல்றது இவரு சொல்ற இரநூறு பூரினால அசால்ட்டு.
இங்க இப்போ நான் சாப்பிட்டேன், ஓகேவா?
ம் ம்
நான் சாப்பிட்டேனே வச்சுக்குங்க. பதினஞ்சு நிமிஷம் ஓகே. எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்பீங்களா? காலி ஆகலைன்னா அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்பீங்க, நான் சாப்பிடுவேன்.
தரமாட்டான்.
நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லல.
அப்படி தரமாட்டாங்க,
அவர் தரமாட்டாங்க.
அப்படி தரமாட்டாங்க,
இல்லை,
தரமாட்டான். அவன் கொடுக்குற டைம் தான் சாப்பிடணும். நீ அப்புறம் நீ அரை ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிடணும், அதுக்கு
ஓ,
ஒரு நாள் ஒரு நாளெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
டைம் கொடுன்னு கேட்டால் எப்படி?
நாங்க கேட்கறது இருபது நிமிஷம்.
ஒரு இருபது நிமிஷம்னா கூட அஞ்சு ஒரு நிமிஷம்னா கூட போட்டி போட்டி ஆகிடும். அதனால வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் அள்ளி தின்னணும்.
பார்த்துக்க,
தெம்பா இருக்காருப்பா, ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்காரு.
இல்லைங்க, அள்ளி தின்னணும்னா எல்லா பூரியும் பானியில் முக்கிட்ட பானி எடுத்து குடிச்சிட வேண்டியதானா?
பானிபூரி எப்படி சாப்பிடணுமோ அதே மாதிரி சாப்பிடணும்.
எப்படி சாப்பிடுவ நீ?
ஆ, ஒரு ஒரு பூரியை உடச்சி முக்கி சாப்பிடுவோம்.
ஆ அதுதான்.
அப்படியே சாப்பிடு.
அதுதான் பானிபூரி கடலை கொடுக்கறது முறையும் அதுதான்.
முறை அதுதான்
இந்த போட்டிக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம். ஏன்னா எண்ணி தான் போட்டோம். நூற்றி ஐம்பது பூரி இவருக்கு, நூற்றி ஐம்பது பூரி இவருக்கு. பதினஞ்சு நிமிஷத்தில் யார் எவ்வளோ பூரியை சாப்பிட்றாங்களோ அவங்க தான் அதிகமாக சாப்பிட்றாங்க, போட்டியில் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
கிடையாதுங்க ஐயா. பதினஞ்சு நிமிஷத்தில் நூற்றி ஐம்பது பூரியை சாப்பிட்டு முடிக்கிறவங்க மட்டும்தான் வின்னர்.
அதே மாதிரி பூரியை அவங்களே எடுத்து அவங்களே உடச்சி அவங்களே பானி எடுத்துக்கணும். நடுவில் இப்போ பானி நாங்கள் வச்சுருவோம், அவங்களே எடுத்து சாப்பிட்ணும். பூரி டேமேஜ் ஆகக்கூடாது.
ஆளுக்கு தனித்தனியா.
ம் ஆளுக்கு தனித்தனியால எல்லாம் மொத்தமாகவே வச்சிடறோம்.
இல்லை இல்லை, மொத்தமாக இங்கே பெரிய அந்த மாட்டுக்களை கழனி தண்ணி காய்ச்சி வச்சுப்பாங்க, அந்த மாதிரி மொத்தமாக பெரிய பாத்திரத்தில் வச்சிடுறேன்.
அதுதான் கழனி தண்ணி. மொண்டு மொண்டு குச்சிடணும், அப்படியே மொண்டு மொண்டு குடிக்கணும் அப்படியே. நீ
பானி கணக்கு கிடையாதுப்பா, பூரி தான் கணக்கு.
ம் பூரி தான் கணக்கு. பூரியை நெசுக்கவோ கசக்கவோ தூள் பண்ணவோ கூடாது.
தூள் பண்ணவோ
ஒவ்வொரு பூரியாக உடச்சி எடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் உங்க கண்டெஸ்டன்ட் உங்க கண்டெஸ்டன்ட் சொல்லிருங்க. அவர் தான் பண்ண மாதிரி தெரியாம தூக்கி போட்டவர்.
யாரு? நானா?
ஆமா, குழந்தை சாட்சி இருக்கு, குழந்தை சாட்சி.
நான்லாம் கரெக்டாக சாப்பிடுவோம். குழந்தை சாட்சியம் கிடையாது, எந்த சாட்சியம் கிடையாது. கரெக்டாக சாப்பிட்டா சின்னீங்கன்னா ஒரு பொண்ணு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா அவ்வளோதானே.
பதினஞ்சு நிமிஷத்தில் பானியோட சாப்பிட்ணும். எக்காரணத்தை கொண்டு பூரி எம்டியாக போகக்கூடாது வயிற்றுக்குள்ளே.
வெறும் பூரி போகக்கூடாது.
ம் இதெல்லாம் தான் கண்டிஷன்.
இதுதான் கண்டிஷன். ஜட்ஜ் யாரு?
ஜட்ஜு வந்து மூணு கேமரா இருக்குப்பா.
ஆ ஓகேப்பா, ஜட்ஜ் வந்து மூணு கேமரா ஒத்துக்கிறேன். ஆனா இந்த ரெண்டு பேரும் நம்ப மாட்டேன்.
ஏன்பா
கேமரா தான்.
ஒரு பட்சம் இவரை நம்பினாலும் இவரை
யாரும் நம்ப
ஒருவேளை நம்மளால நூத்தி இருபது நூத்தி முப்பது வரைக்கும் தாண்டி டைமர் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆறுதல் பரிசாச்சும் கிடைக்குமா?
ம்
அது உண்டு.
நூறு சாப்பிட்ருந்தீங்கன்னா?
அதே மாதிரி நூறு கீழே வந்துச்சுன்னா அப்பயும் ஆறுதல் பரிசு இருக்குது. அது யாருக்குன்னா எங்களுக்கு.
ம் அவங்களுக்கு நமக்கு கிடையாது.
ஆமாம்
நீங்கள் தரல
நீங்க
ஆமாங்க,
இல்லைங்க.
கண்டிப்பாக.
எண்ணெய் விற்கிற வேலை, பூரி விற்கிற வேலை.
ம்
இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாலு பேர் வேலை பார்த்துருக்கோம்.
ஆ
இவங்க சாப்பிட்றாங்க, நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க.
வாங்க, நீங்களும் வாங்க. உங்களை யாரும் வர வேணாம் சொன்னா வாங்க, கது கலந்துக்குங்க.
எப்படியும் நீங்கள் வைக்க நீங்கள் வைக்க தான் போகிறீங்க. கொஞ்சம் பானியை மட்டும் கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடுங்க.
நாங்கள் சாப்பிட தான் போகிறோம்.
நேற்று பண்ண மாதிரி டீ காப்பி மாதிரி இப்படி அப்பிடாதீங்க. வச்சிங்கன்னா மீந்தை தான் நாங்களும் சாப்பிடுவோம்.
என்ன கோகோ என்ன சொல்லி மைண்டை மாற்ற பார்க்குற அப்படியா?
என்ன மைண்டை மாற்ற போகிறேன்னா இந்த பூரி வெள்ளையே கிடக்குது, என் பூரி பஸ் செவனுக்குது, நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்றான்.
என்ன சொல்கிற அப்படி? ஆ
நல்லா அருமையாக சாப்பிட்றேன், ஏன்னா நல்லா பாயில் ஆகிது, அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும் எனக்கு அப்படின்றான்.
ம்
அதனால் சொன்னேன், அதெல்லாம் எப்பா என்கிட்ட சொல்லாத, சரி ஏதோ மொறு மொறுன்னு இருக்குது, அப்புறம் உடச்சி பார்க்குறான், டக்கு டக்குன்னு அரைச்சி பார்க்குறான்.
ம் நீ அதே மாதிரி பண்ணி காட்டு.
இந்த பாரு, இதுவும் நல்லா அப்படிதான் இருக்குது,
ஆ அதோட சத்தம் அதிகமாகவே இருக்கு.
அதிகமாக இருக்குதா.
என்ன கோகோ நினைக்கிறீங்க ஜெ இந்த போட்டியை பற்றி? ஜெ ஜெயிச்சிருவீங்களா எப்படி?
அடிக்கிறேன் நான் இன்னைக்கு
ம்
யாரியா
அடிச்சே ஆகணும், விட்டதை பிடிக்கிறேன், அடிக்கிற அடில சும்மா தரமாக அடிக்கணும் அப்படியே இன்னைக்கு.
விட்டதை பிடிக்கிறோம். ம்
இல்லைன்னா நாங்கள் எல்லாம் அடிப்போம்.
தம்பி, அந்த வார்த்தை உனக்கும் சேர்த்திட்டான். மதியம் என்ன சாப்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
நான் கொஞ்சோண்டு ரைஸ் சாப்பிட்டேன், ஒரு ரெண்டு துண்டு மட்டன் சாப்பிட்டேன்.
ம்
கொஞ்சோண்டு ரைஸு.
அது வந்துருச்சு வெளியே.
ஐயா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நான் சும்மா ஒரே ஒரு ரெண்டு மீன் சாப்பிட்டேண்ணா, சும்மா லைட்டாக ஒரு வாய் சா சாப்பாடு சாப்பிட்டேன், அவ்வளோ அவ்வளோதான்.
அப்புறம் அவ்வளோதான் இல்லை?
மட்டனு
மட்டன் சாப்பிட்டேன் ஒரு ரெண்டு ஒரு நல்லா ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன்.
எங்கே உள்ளே இருக்குதா வெளில வந்துச்சா?
அதெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. நான் வண்டி வண்டி ஃப்ரீ வண்டி ஃப்ரீ ஆயிடுச்சு.
அடி ஃப்ரீ.
சொக்கா கேட்டு இப்போ உட்கார போகிறேன், அப்படியே போகணும். நாங்களே இப்போ ரெடியாக இருக்கண்ணா. இன்னும் பானி வரலண்ணா, பானி வந்து அப்படியே மொண்டு குடிச்சிட்டு போயினே இருப்பேண்ணா.
ஆ வந்துச்சு வந்துச்சு.
நான் சொன்ன மாதிரியே மாட்டு கழனி தண்ணி இந்த மாதிரி அண்ணன் கொண்டால் தாங்க கலக்கி.
என்ன பச்சை கலர் இருக்குது?
என்னது?
பச்சை கலர்ல இருக்கா?
பச்சை கலர் கிடையாது.
மாடு சாணி போட்டுச்சா கரைச்சி கொண்டு வந்துட்டாங்கப்பா.
அட இதான் பானியா?
ரெண்டாவது வாட்டி வடிகட்டி தரோம். வாசனை வருதா?
நல்லா சாட் மசாலாவோட வாசம்,
வாசனை கும்முன்னு இருக்குதுண்ணா.
புதினா மல்லியோட வாசம்,
ம், வேற லெவல்.
ஐயா ஒரு கிலோ பச்சை மிளகாவா?
பச்சை மிளகாவோட காரம்.
ஒரு கிலோ பச்சை ஒரு கிலோ பச்சை மிளகா போட்டுருவாங்கண்ணா.
தெரியலையா? காலையில இன்ஜின் ஃபயர்
ஃபயர் ஆகிடுமா?
கும்பி பா கேள்விப்பட்டுக்கிறீங்களா இல்லையா?
சைலன்சர் சைலன்சர் ஃபயர் தான் தெரியும் நாளைக்கு காலையில.
சரி, நாளைக்கு இது டேமேஜ் ஆகுது.
இடியா ஆ ஸ்டார்ட்.
இப்போ சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குதுப்பா.
ஐயா ட்விஸ்ட் வச்சிருக்கேன் ஐயா பானியில். இன்னும் கொஞ்ச நேரத்தை சொல்லுவாங்க பாருங்க.
என்ன சொல்றீங்க?
சொல்லுவாங்க பாருங்க.
ஒன்றும் இல்லை.
எது பின்னாடி கத்துது அதுவாயா?
அரளி அரளி விதை ஏதாவது அரைச்சி ஊற்றிட்டீங்களா?
ம்
அரளி விதை ஏதாவது அரைச்சி ஊற்றிட்டீங்களா?
இல்லை இல்லை, கும்பி பாகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
ஆ கீழே உழுது. பா தண்ணி கரெக்டாக போதா இல்லையா?
முடிச்சிருவாங்க போல இருக்கு பத்து நிமிஷத்துலேயே.
ஐயா ஒரு நிமிஷமே முடியல ஐயா,
ம் பதினஞ்சு நிமிஷத்துல யார் ஃபர்ஸ்ட் முடிச்சாலும் சந்தோஷம் தான்.
பதினஞ்சு செகண்ட்ல வராதாட்டது, பத்து செகண்ட்ல முடிச்சிருவாங்களா
ம் ஒரு நிமிஷத்துலேயே போயிடுச்சு.
பா ஒரு நிமிஷம் முடிஞ்சிருத்துப்பா.
பத்து பதினஞ்சு ஓடி ஓடிடுச்சு.
அதிகமாகவே போயிடுச்சுங்க.
இருங்க, கும்பி பாகம் இதுக்கப்புறம் தான் வேலை செய்யும். கோகோ கீழே விழுத கேமரால மாட்டிக்கினே இருக்கிற.
கீழே விழுந்துச்சா? அதெல்லாம் அப்புறம் கவுண்டிங் தான். அப்புறம்
இல்லை, கீழே இல்லை, தண்ணி உழுகுது.
தள்ளி விழுதா வேற ஏதாவது விழுதா?
இங்க தண்ணி
தள்ளு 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 உள்ள தள்ளு. இதில் வேற உங்களுக்கு இருபது நிமிஷம் வேணுமா?
ம்
ஆ
என்ன சத்தம்?
தம்பி தண்ணி இல்லை பார். ஆய் தூள் பண்ணி போடுறான்
யார் இது?
இந்த சைடு புஷ்பா.
தூள் பண்ண முடியல, வலை உடைக்க.
கோகா எப்படி இருக்கு சுவை சொல்லுங்க.
பேசுறோம், சாப்பிட்றப்ப பேசக்கூடாது சொல்லு.
ம்
மாஸ் பக்கா பாஸ் டபுள் பாஸ்.
ஆ யோ இப்போதாயா மலையில இருக்கிற மாதிரியே சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும்.
டபுள் டக்கர்.
ம் ஆ அப்படி அடக்கிங்கன்னு ரெண்டு கையும் வச்சுக்கின்னு.
அடுக்கி வச்சுட்டு
அப்பா.
புஷ்பாலா ஃப்ளவர் இருந்துச்சேடா, ஃபயர்ரா ஃபயர் இல்லடா பழைய டயரு.
ஆ ஆ என்ன என் போகிற நிலமையில பார்த்தா நமக்கு பானியும் வராது பூரியும் வராது போல இருக்குது.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டு ஜெயிக்கிட்டேன்.
சாப்பிட்டுங்க. ஜெயிக்கிற காசுலாம் நம்மளுக்கு வாங்கி கொடுக்காம போயிடுவாங்க.
ம் ம்
ஐயாவுக்கு இன்னைக்கு பக்கோடா கன்ஃபார்ம் போல இருக்கே. ஏய்
ஆ
ஏய் ஆஹா நடுவில் வாமப்லாம் நடக்குது போய்.
ஏய் இல்லை சார்.
சிறப்பு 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 போட்டி.
உண்மையிலே இது சரியான போட்டி தாங்க,
நல்லா போகுது, அட்டகாசமாக போகுது.
ஆமாம், நல் போட்டி.
நல்ல போட்டி.
பன் போட்டியோட இந்த போட்டி சூப்பராக போயிட்டுருக்கு.
ஆ
பார்க்குறக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஐயோ
ம் என்ன கும்பி பாகம் போட்டிங்களா இல்லையா?
ஆ கும்பி பாக்கம் போட்டையா?
ம்
தெரியலையே ருசி. ஒருவேளை அதோட தனியாக சாப்பிடும் போது நமக்கு அப்படி தெரிஞ்சதோ, பூரியோட சாப்பிடும் போது மேட்ச் ஆயிடுச்சு போல இருக்குது.
ஆமாம்
ம் மேட்ச். ஆமாம்.
ஐயா, பதினஞ்சு நிமிஷம் கொடுத்தது தப்பாக போச்சியா?
ஆ ஆ இப்போதான் மூணு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே பாதி த ஐயோ புஷ்பா எங்கடா தட்டு தாண்டா தெரியுது, பூரி கம்மியாகுது.
வெறும் பத்து நிமிடம். இல்லை, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக போகிறாங்க யானா, பார்த்தீங்களா இல்லையா?
ஆ ஆ போட்டோம் போட்டோம்.
ம் இதுதான் போட்டி.
சுவை சொல்லாமே சாப்பிட்றாங்களே, அதுதான் நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ம் தாடியில் வேறு தொங்குது புஷ்பாவுக்கு.
எப்பப்பா
கொக்கோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கியா, டைம்லாம் இருக்கு,
மூன்றரை நிமிஷம் தான் போகுது.
அடிச்சிட போகுது.
ம் பொறுமை பொறுமை.
அர்ஜென்ட் போடாதீங்க, தண்ணி வேணால் அந்த தண்ணியை முண்டு குடிச்சுக்குங்க.
டைம் இருக்குப்பா, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக சாப்பிடுங்க.
டைம் இருக்குது,
கோகோ பாட்டுக்கிட்டு பாடுறது
ம் ஆ மெதுவா மெதுவா மெதுவா.
பொறுமை பொறுமை, டைம் இருக்குது. நாலே நாலு நிமிஷம் தான் ஆயிருக்கு.
ம்
ஏ
வேற லெவல் போ.
கோகோ வாய் கீழே ஒரு ஒரு குண்டா வச்சுக்கலாம் போல இருக்கு, எல்லாம் கீழே ஊற்றுது தண்ணி எல்லாம்,
ம் இன்னும் மட்டன் பிரியாணி இருக்குது கண்ணுங்களா?
அது வேற சாப்பிடணும்.
ஆ
ஐயா உங்கள் ஆளில் என்னய்யா இப்படி போகுது?
எங்காலா என்ன பண்ணுறது, வயசாகுதுல்ல.
ஆ
ஏ நல்லா ஈக்குவலாக தான் போகுது, ஏன் அப்படி பயமுறுத்துறீங்க?
இல்லைங்க ஐயா,
டை அடித்து ஊரை ஏமாத்துறாரு ஐயா அவரு.
ஆ மனசு கோகோ அவங்க வந்து மனசை மாற்ற பார்க்குறாங்க, நீ பாட்டுக்கு கரெக்டாக போயிட்டு.
விடு விடு, நாலரை நிமிஷம் தான் ஆகுது, சூப்பராக முடிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
ஆத்தாடி.
ம் ம் ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம்.
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அதானே.
ஈக்குவலாக போகுது. ஐயோ
ஹாய்,
ஏய் உடச்சி தண்ணியில் விட்றாங்கப்பா பாதியா, கவனிச்சுங்க அதை.
தண்ணியில் மிதக்கிறதெல்லாம் யார் கணக்கு?
ம்
அஞ்சு நிமிஷம் முடிஞ்சது, ஃபைவ் மினிட்ஸ் ஓவர்.
கோகோ லெஃப்ட் கையில் ஒரு பூரி கோகோ, அது மறந்துட்ட பாரு,
ரொம்ப நேரம் இருக்குது.
ரொம்ப நேரமாக கை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பொறுமை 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 சாமி, டைம் இருக்குது. இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்கு.
நீ தான்ப்பா கோட்டு போட்ட குரங்கு பானிபூரி சாப்பிட்றத பார்க்கறது, அதுவும் சிவப்பு குரங்கு அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது பார்க்கறதுக்கு. ரெண்டு கையே கோட்டு அடக்கி வேற வச்சுக்கிறாரு.
ம்
போக்கிரி விஜய் மாதிரி இருக்கிறாரு, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
பக்கத்தில் பாரு ஒருத்தவன் பானிபூரியை முடிச்சுட்டு தாம்பளை தட்டி மடித்து பானியில் போட்டு உள்ளே தள்ளுவான் போலுது.
இல்லையா, எனக்கு பயமாக இருக்குது, இன்னொரு ஐம்பது இருந்தால் கொண்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்களோன்னு.
ம் ஐயோ அவ்வளோதாயா, லைட் ஃபெயிலியர், சாரி.
எப்பா
ஆறு நிமிடங்கள் ஆகிருக்கிறது. பார்த்து மெதுவாங்க.
ம்
ம் ம்
ம் தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. கோகோக்கு புகையெல்லாம் சேர்ந்து வச்சுப்பா.
தும்பி பார்க்க வருது மூக்கில்.
ம்
வா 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 புஷ்பா, ஏறி வா.
குமாரு நீ வா வா, அடி அடி
ம்
குமாரு, அடிச்சு நவுத்து.
பிக் பாஸ் மாதிரி மூணு கேமரா இருக்குது பார்த்து.
ம் பதினஞ்சு நிமிஷம் யார் கேமரா ஆட்டா பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அதில் தான் போட்டி வைக்கிற போல இருக்கு.
ஐயோ முடியல. ம் வாய்ப்பு இல்லையே, கையை வலிக்குதியா?
அடுத்து இல்லை எதாட்டா
நான் தூக்கி வச்சிட்டு இருக்கேன்னா உதறது கை எனக்கு.
ஏழு லேட்டாக தான் பிடிச்சிருந்தீங்க.
ம் ஆ
ஐயா எனக்கு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு.
என்ன ஆறுதல் பிரைஸ் இருக்கா?
என்னாச்சு? நூறு தாண்டிட்டான் போல இருக்கு. இவன் புஷ்பா நூறு தாண்டியாச்சு போல இருக்கியா.
புஷ்பா வந்துட்டாருங்க.
புஷ்பா முஷ்டாயா மடுறா அந்த தாம்பளத்தட்டை.
கோகோ மூக்க தொடச்சுக்கா. இன்னும் பாலி மூக்கு வழியா வருது
ம் சரி, வயசாகுது இல்லைங்க.
இல்லையா? ஏங்க உங்க டீமே நீங்க காலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லையே.
வயசா போ. ஆ
ம் இல்லை நான் நீ பொறுமையாக சாப்பிடியா.
கோகோ முடியும் கோகோ.
ம் இன்னும் கம்மி தான், ஒன்றும் இல்லை.
எனக்கு புஷ்பா தண்ணி முள்றாருனாலே சந்தேகமாக இருக்குதே.
சொன்ன நான் தான்
ஆமா புஷ்பா ராங் ஆட்டம். நீ என்ன?
அதான் இரநூறு வைங்கன்னு கேட்டீங்களா? ஐயோ ஆயிரம் ரூபாய் க கட்டுறது கையிலோட ஆயிரம் ரூபா போச்சு போல இருக்கே.
ஐயோ டைமரை தள்ளி விட்டானுவ.
என்னது? ஐயோ அப்படியா? இது வேறயா? ஆ டிரைவர் தள்ளாலும் நம்ம மரும எடுத்து வச்சாரு. ம்
என்னடா இது, பத்து நிமிஷம் கூட இன்னும் ஆகலை.
கோகோ
ம் ம்
ஐயோ ஐயோ இவ்வளோ நேரம் ஓடினது ரெக்கார்ட் ஆகலைங்க.
ஐயோ அங்கே நாலு தான் இருக்கு கோகோ.
யாருதுமே யாருதுமே ரெக்கார்ட் ஆகலை.
ஐயோ அப்படியா?
இன்னொரு டைம் வச்சிருவோமா?
ஆத்தாடி.
முதல்ல தச்சுருவா தயாரா இருப்பா போல இருக்கு.
ம் ஆத்தாடியோ, ஐயோ இன்னும் ஒம்பது நிமிஷம் கூட ஆகலையா?
ஏய்
சரி சரி கோகோ வைய, மற்றதை
எட்டு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு
ஏய்
நாங்கள் சாப்பிட்றோம். அங்கே பாருங்க, ஆ சொல்லலாம் தூக்கி குடிப்பானே.
இது வேறயா?
ஒம்பது நிமிடங்களில் முடித்து விட்டார்.
ஒம்பது நிமிஷத்தில் முடிச்சிட்டான்.
கரெக்டாக முடிச்சிட்டா. அப்படி கையை கழுவிட்டு அப்படி கோகோ
அப்பா
முகெல்லாம் செவந்து போச்சு. ஐயோப்பா என்ன பத்தலையாப்பா அவளுக்கு?
இங்க கொஞ்சம் இருக்குது, எடுத்துக்கோ.
குடிச்சிட்டு இருக்க வெளில இருக்குப்பா, எடுத்துக்கப்பா.
பக்கத்துல வேணா எடுத்துக்கோ.
எல்லாம் மூக்கு காஞ்சி போய் உட்காந்துருவாங்க.
ஆ சூப்பர்.
சூப்பருங்க.
ஆரம்பத்தில் நீ சொன்னது உண்மைதான் புஷ்பா.
காரை தள்ளி தள்ளி
காரை தள்ளி போட்டாங்களா?
யாரும் நம்மளால இவரை நம்ப மாட்டேன்னு சொன்னேன்ல.
கேம்னா ஒரு ட்விஸ்ட் வேணுங்க. அதுக்கு தான் இந்த ட்விஸ்ட்
தண்ணி
அடே அப்பா,
வச்சேன்.
விட்றாப்பா சாமி.
ஏன் கேம்னா டெஸ்ட் வைக்கலாம் ஐயா.
அதுக்கா அதுக்கா சொந்த ஆளு
சொந்த டீமாக இருந்தாலும் பரவாயில்ல.
அப்பா
அப்பா
ஏ காரம் எடுத்துச்சுன்னா தண்ணி குடிக்காதீங்க, சர்க்கரை சாப்பிடுங்க, இல்லை சாக்லேட் சாப்பிடுங்க. பாருங்க, இனிப்பு வாங்கிக்கோங்க. ஜெயிச்சிங்கல்ல, இதுதான் உங்களுக்கு ப்ரைஸு.
அல்லே கொடுக்குறாரு.
அண்ணன் குடிக்கிறார்.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு அது
நல்லா
அங்கெல்லாம் கொட்டுங்க.
இதுதாங்க உங்களுக்கு ப்ரைஸு.
இனிப்பு.
போட்டியில் வந்து விதிமீறல் வந்துருச்சுங்க. நாங்கள் சொன்னது என்ன, பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். அப்போனா பதினாலுலேருந்து பதினஞ்சு அந்த நிமிஷத்துக்குள்ள முடிக்கிறவங்க தான் ஜெயிச்சவங்க.
அதுக்குள்ளதான்
எட்டு எட்டு நிமிஷம் ஒன்பது நிமிஷம்லாம் ஒத்துக்க மாட்டோம்.
யாரு கேட்டு சீக்கிரம் முடிச்சீங்க?
ஆமா உண்மை.
இன்னும் இருக்க முடியா முடியா இன்னும் டைம் இருக்கு, முடியா ஜெயிச்சுக்க.
முடிச்சிடலாமா?
ஜெயிச்சுக்கவா.
ஆமா, பதினஞ்சு நிமிஷம் இருக்குல்ல.
பதினஞ்சு நிமிஷம் தானே, இன்னும் மூணு, இன்னும் இப்பதானே எட்டு நிமிஷம் தான் நான் முடிச்சிட்டேன்.
யாராப்பா சாப்பா இந்த காரத்தை சாப்பிடா சாமி? நான் அப்படியே கூட ரெண்டு இந்த மேலே இருக்கிற இது மொத்தமே இது மொத்தம் அப்படியே எரியுது, அப்படியே இந்த நெருப்பு போட்டு சீக்கிர மாதிரி சீக்கிரம் அப்படியே.
ஏங்க
ஆ
ஏய் ஆமா, சவுந்துருச்சு.
ஏ உள்ள உள்ள சவுந்துருச்சு போல.
மொத்தம் சிவந்து போச்சா?
ஆமாண்ணே.
ஆகாட்டு
ஆ
ஆ
ஐயோ, என்ன ரத்தம் வருது?
செம காரம் எப்பா. எழுபது எண்பது பூரி என்ன துண்டை மாற்றது, இன்னும் இருபது பூரி என்ன தான் இருக்கும். முடியல.
அல்ல அதை நீ சாப்பிட்ட பாரு.
அதை சாப்பிட்டது கூட நாங்கள் ஒத்துக்கிறோங்க. அந்த பானி தண்ணியில தான் காரம் இருக்குன்னு தெரியுது, அதை ஏன் குடிக்கணும்? அதை ஏன் குடிக்கணும்?
குடிக்கலன்னா குடிக்கலன்னு சொல்றீங்க,
ஏ வெறும் பூரி சாப்பிட வேண்டியதானே?
அது
குடிச்சா குடிக்கிறேன்னு சொல்றீங்க,
குடிச்சேன்னு சொல்றீங்க.
இல்லப்பா,
குடிக்கலன்னா இதை ஏன் மிச்சம் வச்சுட்டீங்க?
ஆ
நம்ம அதுக்கு கிளியரா கிறிஸ்டல்
நம்ம ஆரம்பத்திலே நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக பானியோட தான் சாப்பிடணும்னு. அதுக்காக தான் அந்த ட்விஸ்ட்டு.
ஆனா பானி மிச்சம் தானே, கேட்க மாட்டேன் தானே சொன்னோம்.
பானியோட தான் சாப்பிட்டேன்.
இந்த அது குச்சிரு மீதி கத்து அது குச்சிடுறாப்பா சாமியா, அது குச்சிடலாம், அது குச்சிரு.
புதினாவும் வந்து அரைப்படும் போது காரம் நல்லா காரம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் பச்சை மிளகாய் நான் ரெண்டு மூணு சேர்த்து தான் போட்டேன்.
டைம் குதிரா ஏன்னா அப்படி வாங்கலாம், கொஞ்சம் கை தாங்கலாம், கொஞ்சம் பிடிங்கண்ணா.
ஏன் ஒத்துக்குச்சு ஒத்துக்குச்சு
நான் தான் உட்காரும் போதே சொல்லிட்டேன், நான் ட்விஸ்ட்டு வச்சுட்டு கும்பி பாகம் போட்டிருக்கேன்னு.
ஆ அந்த ஆள்மா
இருந்தாலும் போட்டியில் வின் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புஷ்பா தான் ஜெயிச்சாரு. அதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. காரணம் என்னன்னா, ஏற்கனவே புஷ்பா எனக்கு ஆயிரம் ரூபாய் தரணும், இது மூலியமா நான் வாங்கிக்கிறேன்.
அவ்வளோதான்.
யார் ஜெயிச்சாலும்
முடிஞ்சு போச்சா?
ஓ கார்
ஆயிரத்தி ஒரு ரூபா இருக்குப்பா, ஒரு ரூபா நீ எடுத்துக்க.
இல்லண்ணே, ஜெயிச்சா கம்பெனிக்குன்னு முதல்ல சொல்லிட்டேன், கம்பெனிக்கு தான் அது.
கம்பெனினா யாருங்க?
எல்லாருக்கும் தான்.
நம்ம தான்.
கம்பெனின்னு அவன் எவ்வளோ தனியாக கம்பெனி, அந்த கம்பெனியும்
இல்ல இல்ல எல்லாருக்கும் தானே.
நம்ம கம்பெனி.
இன்னைக்கு போட்டி கலகலப்பாகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் போச்சு. வின் பண்ண நம்ம புஷ்பாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. சாரி, ஆயிரத்தி ஒன்று.
ஆயிரத்தி ஒன்று.
ஆயிரத்தி ஒன்று.
இங்கே ஒரு ஐநூறுரூவா இருக்கு, ஆயிரம் ரூபா. இது பூரி காசு வேணும்ல.
ஓ
அது கொடுக்கணும்ல.
ஆறுதல் பரிசு.
எனக்கு ஒரு ரூபாவா? எழுபது பூரி சாப்பிடணும் ஒரு ரூபாவா?
இப்போ நூறு தாண்டிட்டார் அவர். நம்ம பேசினபடி நூறு.
ஆ தாண்டிட்டாருங்க, தாண்டிட்டார்.
நூறு நூறு தாண்டிட்டார், நூறு தாண்டிட்டார்.
மீதி எத்தனை இருக்கு பாருங்க.
அதனால தான் ஒரு ரூபா கொடுத்துருக்கோம்.
பத்து பதினஞ்சு இருபது இருபது இருபத்தஞ்சி இருபத்தெட்டு.
அஞ்சு பத்து பத்து பதினஞ்சு இருபது இருபத்தி மூணு இருபத்தி ஆறு இருக்குங்க.
இப்போ ஒம்பது நிமிஷத்து
நூற்றி இருபத்தி மூணு பூரி சாப்பிட்ருக்காருங்க. வாழ்த்துக்கள்.
ஒம்பது ஒம்பது நிமிஷத்தில் பெரிய விஷயம்தான்.
வாழ்த்துக்கள்ப்பா. நூற்றி இருபத்தி மூணு. ஆமாம்,
அதாவது ஒரு ரூபா
உங்களுக்கு ஆறுதல் பரிசு இருக்குப்பா.
இருக்கு இருக்கு.
இருக்கா?
KATRATHU KAIALAVU சொன்னால் சொன்ன மாதிரி இருப்போம். ஆயிரம் ஒன்று.
கை தட்டுங்கப்பா எல்லாம்.
ஆயிரத்தி ஒன்று.
சூப்பர்.
நன்றி நன்றி நன்றி. இப்படியே ஆதரவு கொடுங்க மக்களே.
பெரிய பெரிய
இன்னும் நிறைய போட்டிங்க, நானும் ஜெயிக்கணும்.
ஐயா பண்ணுக்கு ஐயாயிரத்தி ஒன்று வச்சு போட்டி வைப்போமா?
ம்
பன்னு,
ஆன் the ஸ்பாட்டில் பன்னு ரெடி,
ஆ பன்னு ரெடியாக இருக்கு.
ரெடியா இருக்கு.
ஆன் the spot.
ஏன் ஏன் பயப்படுறீங்க?
வரல,
ஸோ நல்லா சூப்பராக போச்சு காம்படிஷனு. கோகோவும் சரி புஷ்பாவும் சரி அவங்களால முடிஞ்சாலும் சூப்பராக ட்ரை பண்ணாங்க. புஷ்பா இவ்வளோ வேகமாக முடிப்பார்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப அட்டகாசமாக போச்சு. பார்க்க எங்களுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் டைம் எடுத்து அழகாக பானிபூரி சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் போட்டிலாம் போடாதீங்க யாருக்கிட்டையும். இவங்க ரெண்டு பேரும் வேறு லெவலில் வேறு மாதிரி. இப்போ கொஞ்சம் சார் டல்லில் இருக்கிறாரு,
டல்லு இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் கேப் விட்டு போச்சு.
ஃபுல்லில் இருக்கிறாரு எப்பயுமே.
இல்லை இல்லை கேப் விட்டு போச்சு. நம்ம பா நம்ம கூட கோகோ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆகி போச்சு.
ஆமாம்,
ம்
ஸோ அதனால அவருக்கு அந்த சாப்பாடு வந்து
சாப்பாடே கிடைக்கல.
சாப்பாடு ஆ
இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி உணவு கிடைக்கல.
சாப்பாடு
அவரை கேட்டு தானே இந்த போட்டிக்கே வச்சோம்.
ஆமாம், அவர் தானே சொன்னது.
பின்ன
ம்
ஆமாம்ண்ணா,
அது காரம் தான் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு இல்லையா?
காரம் தான் ரொம்ப
அந்த காரம் இரு நான் பார்க்குறேன்.
சுட்டு சாப்பிட்டு போனா சுருக்குன்னு
ஐயா, நீங்கள் தானே இந்த மிளகா போட்டீங்க.
ஆ வீடியோ முடிச்சு விடுங்க.
ஆமாம், நானே தான்.
ஆ, இப்போ உங்களுக்கு ஒரு நான் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன்.
ஐயோ சொல்லுங்க. ஆ
பாகுபலி பானிபூரி சாப்பிடுங்க.
பாகுபலி பானிபூரி அப்படின்னா
பாக்குது.
ரெண்டு ரெண்டு பானி பூரி ஒண்ணு மேல ஒண்ணு உடைக்காம வாய்க்குள்ள அப்படியே
ஒரு ரெண்டு வச்சுக்கணும், ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே
ஆ என்
போகணும்.
முழுங்கணும்.
வாய் வெள்ளம் என் வாய்
பாரு,
சரி சொல்லு சார்.
ஐநூறு ரூபா நான் தரேன்.
வெள்ளம் போகுது.
என்னய்யா வாங்கய்யா போட்டிக்கு.
இன்னும் கொஞ்சம் போட்டுருக்கலாம்டா காரம்.
காரம் பத்தல.
கம்மியாக தாங்க இந்த
காரம் தெரியுதுங்க.
ம்
பா சும்மா காரத்துடே எப்படா சரிங்க.
ஐயோ.
போட்டது நீங்கள் தான்.
நல்லா ஊறிட்டு இருக்குதுங்க. விதை ஃபுல்லாக நல்லா அரைப்பட்டு மசிச்சு எடுத்தாச்சு. காரம் செமத்தே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
மேலே மெதுங்க.
சரி அந்த சாப்பிடுங்க ஐயா.
பானிபூரி ரெண்டுத்தை சாப்பிட்ணுமா?
ஐயா சாப்பிடுங்க.
ம்
ரெண்டு சாப்பிடணுமா?
எப்படிங்க?
அப்படி
ஐ ஐநூறுரூவா தரேன்றீங்களா?
அப்படி வச்சு ம்
ஆ, அந்த ஐநூறுரூவா
உடைக்க கூடாது. பானிபூரி உள்ள அப்படியே உள்ள முழுசா போகணும்.
எப்படிங்க போவோம்?
போச்சு போவோம். அதுக்கு வேணாச்சும் ஐநூறு ரூபா கட்டுங்க, அது நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
இப்படி இந்த பக்கம் திரும்புங்க
சும்மா ஐநூறுரூவா கொடுப்பாங்களா என்ன சொல்லு?
அது ஐநூறு ரூபா கட்டுங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
அதான் சொல்றேன்,
ஐயா. ஐயா ரிஹர்சல் பார்த்தேன்.
உடைக்கக்கூடாது.
வச்சு பானி உடச்சி ஊற்றினா சட்டை ஃபுல்லாக போயிடும்ல.
ரிகர்சல் பார்க்குறாரு.
அதெல்லாம் வச்சு போ உடச்சி பார்த்தேன் கஷ்டங்க. உள்ளே போகலாம்.
ம்
அதே அதே ஐநூறு ரூபா கட்டுங்க, திரும்ப நான்
நம்ம வாயிலாம் சின்ன வாய்.
சாங்க நீ
சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ நான் ஐநூறுரூவா கட்ட சொல்லுங்க, நான் கட்ட சாப்பிட்றேன். நான் சாப்பிட்றேன், ஐநூறுரூவா கட்ட சொல்லுங்க.
ஐயோ சாப்பிட்டு வரேங்க.
வாய் கொஞ்சம் பெருசு.
நான் இவர்கிட்ட மட்டும் தாங்க போட்டி கேட்டேன். ஒரே வாயில தான் அஞ்சு சாப்பிட முடியும்.
இல்லையா?
ம் என்னங்க? இல்லைங்க, நான்லாம் வரலங்க.
ஐயா ஆடா போங்க, ஐநூறுரூவா வேஸ்ட் பண்ணுறீங்க ஐயா.
இல்லைப்பா.
வேணாம் ஐயா.
இன்னைக்கு மக்களுக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ இன்னைக்கு வந்து காட்டினதுல katrathukaialavu ரொம்ப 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 சந்தோஷப்படுறோம். ஏன்னா இந்த மாதிரி ஃபுட் சேலஞ்ச் எல்லாம் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டில் அடிக்கடி போட்டிருந்தோம். ஈக்குவலான நிகரான ஆள் எங்கள்கிட்ட வந்து கிடைக்காதனால தான் கோகோக்காக புஷ்பாவும் புஷ்பாக்காக கோகோவும் வெயிட் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி போட்டியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணணும், அதுக்காக தான். நீங்களும் இந்த மாதிரி பல்காக சாப்பிட்றவங்களா இருந்தால் கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு காரைக்குடி வாங்க. உங்களுக்கு நிகராக எங்கள் புஷ்பா இருக்கா, புஷ்பாக்கு நிகராக நீங்கள் வரதா இருந்தால் கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்
நீங்களும் வந்து போட்டி போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் போட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பரிசு தொகை கிடைக்கும். நீங்கள் வந்து வின் பண்ணீங்களா பரிசுக்கு பரிசும் கிடைக்கும், நம்மளுடைய உணவை ருசிச்ச ஒரு ஃபீலும் கிடைக்கும். வாங்க நம்ம தோட்டத்துக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்க. அது அப்படி இல்லை நாங்கள் எந்த ஊர் போகிறோமோ அந்த ஊர்லேருந்து நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கூட நாங்கள் உங்கள்கிட்ட உங்களோட போட்டி போகிறதுக்கு எங்கள் பைல்வான் அஞ் தயாரா?
போட்டிக்கு நான் தயார், சவாலுக்கு நீங்க தயாரா?
நம்மளும் தயார் தம்பா.
வேணாம், விட்டுடு.
ம் இல்லைப்பா.
வேணாம் விட்டுடா.
நம்ம இப்படியே இருக்கலாம்.
ஆ இப்படியே இருக்கலாம்.
என்ன கூப்பிட்டாங்க வா வா, நான் போனேன்னா ஏன் போறேன்?
ஏன்டா போன நீ அப்படின்றியா?
போட்டிக்கு நான் தயார், சவாலுக்கு நீங்க தயாரா?
இதே மாதிரி கலகலப்பான போட்டியும் சரி, சமையலும் சரி, அட்டகாசமான இடங்களும் சரி தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, பேர் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லா வரலங்க.
ஆ வரலையா? அதான்
ஓகே.
அடுத்த ஒரு அற்புதமான இடத்துல அற்புதமான சமையலோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது katrathukaialavu குடும்பம்.
சமையலோட நம்ம சந்திக்க விடைபெறுவது யூடியூப் சேனல். முடியல, வாய் திறக்க முடியலண்ணா.
முடியல.